ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, மருது பாண்டிங்க சூளத்துக்கு பணம் கட்டினார். அம்மா சொல்லி வேள்வி செஞ்சு முடித்தார். அப்புறம் அம்மா ஆசீர்வாதத்துக்கு போனார். அம்மா சொன்னாங்க, அடுத்து அஞ்சு காப்பு அஞ்சு அபிஷேகத்தை கட்டிடுன்னு சொன்னாங்க. இவருக்கு தலை சுத்துற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சூளத்துக்கு பணத்துக்கே கடன் உடனே வாங்கி படாத கஷ்டப்பட்டு அடித்து பிடிச்சி கட்டியிருக்காரு. இந்த நிலையில மறுபடியும் அஞ்சு காப்பு அஞ்சு அபிஷேகம்னா எங்கே போய் கேட்கறது என்னன்னு அவர் தடுமாறுறாரு. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்களே, செஞ்சுதான் தீரணும்னு, நம்ம நன்மைக்காகத்தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சரி அப்படின்னு அதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இந்த நிலையில இங்கே அவருடைய காதில் வந்து என்னமோ குரு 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 குருன்னு இருக்குது. இவர் அதை பட்ஸ் போட்டு க்ளீன் பண்ணால் அது சரியாக போகுது. அப்புறம் மறுபடியும் குரு குரு குருங்குது. இப்படியே தொடர்ந்து இந்த சிறிய அளவில் வேதனை பண்ணுது. இதன் காரணமாக இவரால் மந்திரம் படிக்க முடியல, தியானம் பண்ண முடியல. இவர் அம்மாட்ட ரிப்போர்ட் பண்ணுறாரு, என்னம்மா இப்படி பண்ணுறீங்க, என்னை கவனிக்க மாட்டேங்கிறீங்களே, இப்படி காதில் குருகுருன்ட்டே இருந்தால் நான் எப்படி இப்போ இருக்கிறது, எப்படி மந்திரம் படிக்கிறது, எப்படி தியானம் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அன்று இரவே கனவில் அம்மா காட்டுகின்றார்கள், மகனே உன் காதில் வந்து விதிப்படி வர வேண்டியது புற்றுநோய், அது வந்திருக்குது. அதை குணப்படுத்துறதுக்காகத்தான் நான் வந்து உன்னை காப்பு அவசியத்தை கட்ட சொன்னேன். நீ ஒன்றும் கட்டாமல் பணம் தள்ளாவிட்டு இருக்கிற, உடனே செஞ்சிரு, இல்லை சரியா போயிரு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்த நாள் இவர் ஒரு டாக்டர் கொண்டு போய் காமிக்கிறார், இஎன்டிகிட்ட. அந்த இஎன்டி எல்லா டெஸ்ட்டும் போட்டு பார்த்துட்டு சொல்கிறாரு, ஏப்பா உனக்கு காதில் வலியே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்களே, கொஞ்சம் கூட வலியே இல்லைங்க, வலி இல்லைங்கன்னு சொல்கிறாரு. என்னப்பா ஆச்சரியமாக இருக்குது, உன் காது பூரா சீயாக இருக்குது, சீ கட்டிகள் நிறைய இருக்குது, நூற்று கணக்கில் இருக்குது, பத்தாவதுக்கு நீர்க்கட்டிகளும் நிறைய இருக்குது, காது பூரா புற்றுநோய் எப்பா உனக்கு, ஆனால் நீ வலியே இல்லைன்னு சொல்கிற, ஆச்சரியமாக இருக்குதப்பாங்கிறார். சரின்னு பிறகு வந்துட்டார் வீட்டுக்கு. அப்புறம் அம்மா சொன்ன மாதிரியே அப்படியே அடித்து பிடிச்சி பணமெல்லாம் ரெடி பண்ணார். அம்மா கருணையினால் கிடச்சது. கொண்டு போய் காப்பு அவசியத்துக்கு கட்டிட்டார். நவராத்திரிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலே கட்டிட்டார். கட்டின பின்னால் அந்த காதில் இருந்த அந்த வேதனை எல்லாம் முற்றிலும் குணமாகி விட்டது. எந்த ஊரலும் இல்லை, எந்த இது கட்டியும் இல்லை. மறுபடியும் செக் பண்ணி பார்த்தா காது சுத்தமாக இருக்குது. எப்படி பார்த்தீங்களா, வர விதிப்படி வர வேண்டிய ஆபத்தை, அந்த நோயை எப்படியெல்லாம் அம்மா வந்து மாற்றி அமைக்கிறாங்க பாருங்க. அதான் வந்து அம்மா சொன்னபடி நம்ம கேட்கணும். சக்திகளை கேட்டோம்னா அம்மா நமக்கு இதெல்லாம் மிக எளிதாக மாற்றி கொடுப்பார்கள். விதியை மாற்றி அமைக்கும் வேலையெல்லாம் பங்கார அம்மாவுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். ஒரே ஒரு நிபந்தனை, நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும், அவ்வளோதான் சக்திகளே. ஓம் சக்தி.